ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வரும் காலங்களில் மரணங்கள் இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு கதை படித்தேன். யார் எழுதுனதுன்னு தெரியல. இதோ அந்த குட்டி கதை உங்களுக்காக. சென்னை பெசன்ட் நகரில் அமைந்திருந்தது அந்த பங்களா. காலை எட்டு மணி என்பதால் சாலை வழக்கப்படி பரபரப்பாக இருந்தது. சரியாக எட்டு பதினைந்துக்கு அந்த வீட்டின் முன் நகரின் பிரபலமான மருத்துவமனைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. அதிலிருந்து ஐஸ் பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த உடலை மருத்துவமனை ஊழியர்கள் இறக்கி வீட்டிற்குள் வைத்துவிட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு புறப்பட்டனர். ஆம், அந்த குடும்பத் தலைவர் சுப்பிரமணி தான் நேற்றிரவு மாசிவ் ஹார்ட் அட்டாக்கில் உயிர் விட்டிருந்தார். பிணத்தின் கால் மாட்டில் வந்து நின்ற அவர் மனைவி மாலா கணவரின் முகத்தை பார்த்து கண் கலங்கினாள். மணி எட்டு நாற்பத்தி ஐந்து. நகரின் பிரபலமான பிரௌசிங் சென்டரிலிருந்து வந்த இரு நபர்கள் கேமராவை பொருத்தி வீடியோ கான்ஃபரன்ஸில் அவரது உடல் உலகெங்கும் தெரிய செய்துவிட்டு சென்றனர். பக்கத்து வீட்டு ராவ் வந்து துக்கம் விசாரித்துவிட்டு சென்றனர். ஆஸ்திரேலியா சிட்னியில் ஒதுக்குப்புறமான இடத்தில் அமைந்திருந்த அந்த வீட்டின் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் தெரிந்த தன் தந்தையின் உடலை பார்த்து விசும்பினாள் சுப்பிரமணியத்தின் மகள் மஞ்சு. மதியம் ஒரு மணி இருக்கும். வீட்டுக்கு சாப்பிட வந்த அவள் கணவன் ஈஸ்வரன், என்ன பாடி தெரிகிறதா? சரி சரி, எனக்கு சாப்பாட்டு போடு, நான் அர்ஜென்டா போகணும் என்று கூறியபடியே சாப்பாட்டு மேஜையில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். சிங்கப்பூர் நகரின் சற்றே ஒதுக்குப்புறமான பகுதியில் அமைந்திருந்தது கோபாலன் வீடு. சுப்பிரமணியத்தின் இரண்டாவது புத்திரன். ஏண்டி, நாம ஒரு எட்டு போயிட்டு வந்திருக்கலாமே என்றான் கோபாலன் சற்றே கவலையுடன். சும்மா இருங்க, போன வருஷம் தானே போயிட்டு வந்தோம். நம்ம போனா மட்டும் போன உயிர் வந்துடவா போது? பேசாம நெட்லேயே பார்த்துக்கோங்க என அழகாக பேசினாள் அவளது மனைவி பாமா. கோபாலன் மௌனமானான். யுஎஸ்ஏவில் லாஸ் ஏஞ்சலில் அருகேயுள்ள ஏஞ்சல்ஸ் அபார்ட்மெண்டில் நாற்பத்தி ஐந்தாவது மாடியில் இருந்தான் ஸ்ரீனிவாசன், சுப்பிரமணியத்தின் செல்ல குமாரன். காலை செய்தியை கேட்ட போதிருந்தே கலங்கி போயிருந்தான். கிருஷ்ணனின் மனைவி லிண்டா அவன் அருகே வந்து நின்று அவனது கையை பிடித்து கொண்டாள். Don't worry dear, you know we can't do anything against the nature என்று ஆறுதல் கூறினாள். அவளை திருமணம் செய்து கொண்டதால் தான் இன்று அவன் கிரீன் கார்டு சிட்டிசனாக அங்கே நிரந்தரமாகி இருக்கிறான். Why are you looking so sad dad? Is anything going wrong? என்று அவனை பார்த்து பாசத்துடன் கேட்டாள் அவனது ஐந்து வயது மகள் ரோசலின். அவனது கண்கள் மானிட்டர் மீதே நிலைத்திருந்தது.
சென்னையில் காலை பத்து முப்பது. பெசன்ட் நகரில் சுப்பிரமணியம் உடல் மீது ஒரு பெரிய மாலையை கொண்டு வந்து போட்டார் ராவ். வெளியே யாரோ வரும் அரவம் கேட்டது. தான் போன வாரம் புதிதாய் வாங்கிய பிஎம்டபிள்யூவில் சம்மந்தி சாந்தமூர்த்தியுடன் எஸ் that பாமாவின் அப்பா வந்து இறங்கினார் நீலகண்ட சாஸ்திரிகள். அவரது கையில் லேப்டாப்பும் சில பல எலக்ட்ரானிக் டிவைஸ்களும் இருந்தன. சுப்பிரமணியத்தின் உடலை பார்த்ததும் கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன் அவர் தன்னிடம் கூறியது சாஸ்திரிகள் நினைவுக்கு வந்தது. எப்படியாவது என் பெரிய மகன் கையால எனக்கு கொல்லி வைக்கணும், அதுதான் எனக்கு கடைசி ஆசை சாஸ்திரிகளே என்று தம்மிடம் கூறியதை நினைவு கூர்ந்து நீண்ட பெருமூச்சு விட்டார். நேரம் பிற்பகல் மூன்று மணியை தாண்டியது. இறுதி ஊர்வலத்திற்கு சாஸ்திரிகள் ஏற்பாடு செய்தபடி அட்வான்ஸ் டெக்னாலஜியுடன் கூடிய தனியார் வாகனம் வந்து நின்றது. காரியங்கள் மல மலவென நடந்தன. ஓரிரு சடங்குகளை செய்த பின் உடல் வாகனத்தில் ஏற்றப்பட்டது. பிஎம்டபிள்யூ காரில் வந்திருந்த நான்கைந்து உறவினர்கள் ஏறிக்கொள்ள அடுத்த பத்தாவது நிமிடம் சடலம் சுடுகாட்டை அடைந்தது. மணி நான்கு முப்பது. சுடுகாட்டிலிருந்த உதவியாளன், என்ன சாமி, இந்த காலத்துல யாருமே விறகு வச்சு பணத்தை எரிக்கிறதே இல்லை, கரண்ட்லயும் கேஸ்லயும் தான் எரிக்கிறாங்க, நீங்க என்னடான்னா விறகே வேணும்னு கேக்குறீங்க என்றான் சாஸ்திரிகளிடம். நீ தொண தொணன்னு பேசாம வேலையை பாருப்பா என்றார் சாஸ்திரிகள். விறகு கட்டைகள் அடுக்கப்பட்டு அதன் மீது சுப்பிரமணியம் உடல் வைக்கப்பட்டது. சில பல எலக்ட்ரானிக் வேலைகளை செய்த பிறகு தனது லேப்டாப்பை ஆன் செய்து யாருடனோ வீடியோவில் பேசினார். உடலை சுற்றி பெட்ரோல் ஊற்றினார். பெட்ரோல் மீது பட்டாசு போன்ற ஒரு டிவைஸை வைத்தார். வீடியோ கேமராவில் சில மந்திரங்களை சொல்லியபடி, சரி ஸ்ரீனிவாசன், நீ இக்னிட்டரை ஆன் பண்ணு என்றார். திரையில் தெரிந்த அமெரிக்காவில் இருந்த சீனிவாசன் தன் கையில் இருந்த கேஸ் அடுப்பின் லைட்டர் போன்ற ஒரு வஸ்துவை கம்ப்யூட்டர் மானிட்டரை நோக்கி கண்களில் கண்ணீருடன் அழுத்த, அடுத்த கணம் சென்னை பெசன்ட் நகரில் சுடுகாட்டில் கிடத்தப்பட்டிருந்த சுப்பிரமணியத்தின் உடலின் மீது ஊற்றியிருந்த பெட்ரோல் குபுக்கென பற்றியது. ஒரு இரண்டு நிமிடம் அமைதியாக நின்றிருந்த அனைவரும் பின் ஒவ்வொருவராக கலைந்தனர். கொல்லி வைத்த சீனிவாசன் தன் தந்தையின் மீது பாசம் மேலிட அமெரிக்காவில் குமுறி குமுறி அழுதான். இன்டர்நெட்டில் அப்பாவின் முகம் பல பழைய நினைவுகளை அவன் கண்முன் கொண்டு வந்தது. சுப்பிரமணியத்தின் கடைசி ஆசையை நிறைவேற்றிய மனநிறைவுடன் தானும் வீட்டுக்கு கிளம்பினார் சாஸ்திரிகள். படித்தேன், பகிர்ந்தேன். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.